ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பயிற்சி நடக்கிறதுக்கு இதனால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் சனி பயிற்சியால் உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகளெல்லாம் நடக்க போகிறது, என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க கொடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் ஆசை ஏதாவது நிறைவேறாமல் இருந்துச்சுன்னா அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் இந்த சனி பயிற்சி தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதனால் தான் அவர்கள் எப்பொழுதும் சுதந்திரத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய அமைதியான சுபாவம், அமைதியை விரும்ப நடத்தை, அன்பு ஆகிய அவர்களை சுற்றி ஒரு அன்பான பிரகாசத்தையே ஏற்படுத்தி உங்களோட எப்பொழுதுமே அவர்களை சுற்றி இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரர்கள் சூழலுக்கு தக்கபடி அமைதியாகவும் திட்டமிட்ட அணுகுமுறைகளை மேற்கொள்வதிலும் வல்லவங்களாக இருப்பாங்க. அவர்களுடைய பகுத்தறிந்து செயல்படும் மனப்போக்கு சூழ்நிலைகளை பகுத்தாய்ந்து திறமையாக வழி நடத்தி வைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அவங்க ஆலோசனைகளை வழங்கும்போது ஒரு கூட்டத்தில் உள்ள அனைவரின் பார்வையும் அவர்கள் மீதே இருக்கும் வகையில் அவங்க அழுத்தமில்லாமல் சிறந்த முடிவுகள் எடுப்பாங்க. அவர்களுடைய நடைமுறை அறிவு அவர்களுக்கு நீதிகளை திறன்பட கையாளவும் அத்தோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தை பாதுகாக்கவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபத்தை போலவே வேறு எந்த ராசியினரும் தங்களது தனிமையை சுதந்திரமாக அனுபவித்து மகிழ்வதில்லை. அவர்களுக்கு நிலையான மன உறுதியும் பாறை போல கடினமான உணர்ச்சிகள் இருக்கும். இதனால் இவர்கள் மிக அரிதாகவே அடுத்தவர்கள் விருப்பத்திற்கு அதிகாரத்திற்கும் கட்டுப்படுவாங்க. அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் தேவையான எல்லாவற்றையும் பெற அவங்க கடினமாக உழைக்க தயாராகவும் இருப்பாங்க.
கௌரவம் கொண்டவர்களாக இல்லை என்றாலும் பொதுவாக ரிஷபராசிக்காரங்க மற்றவர்களிடம் உதவி கேட்க மாட்டாங்க. வேறு அவர்களின் சுதந்திர உணர்வு அவர்களின் தீர்மானங்களை உறுதியாக்குவாங்க. இது அவர்களை உறவுகள் மிகவும் விசுவாசமான நபராக ஆக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ரிஷபராசியின் அதிபதி காதல்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். மேலும் இதனால் ரிஷபராசிக்காரங்க அவர்கள் நேசிப்பவர்கள் மீது முடிவில்லாமல் அன்பை பெறுவார்கள், பொழிவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த சனி பயிற்சியால் என்னென்ன விதமான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி மீன ராசிக்குள் நுழையும் போது ரிஷப ராசிகளுக்கு நல்ல நேரம் தொடங்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு பண ஆதாயம் கிடைக்கும். முன் செய்த முதலீடுகளால் இந்த நேரத்தில் லாபம் அப்படிங்கிறது இரு மடங்காக கிடைக்கும். இதனால் ரொம்பவே இந்த ரிஷபராசினியர்கள் சந்தோஷமாக காணப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணமும் இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நண்பர்களோடு சுற்றுலா செல்லவும் முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். தொழில் தொடர்பான நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அசையும் மற்றும் அசையா சொத்துக்களில் அதிகபூர்வமான விஷயங்கள் உங்களுக்கு தோன்றும். அப்படி அது மட்டும் இல்லாமல் ஏதேனும் நீதிமன்ற வழக்கு நடந்து கொண்டிருக்கு அப்படின்னா அதில் வெற்றி அப்படிங்கிறது உங்களை நோக்கி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஜூலை 13 முதல் நவம்பர் 28 வரை சனி வக்ரமாக இருக்கிறாரு. இந்த நேரத்தில் உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. வேலையில் சில புதிய சவால்கள் வரக்கூடும். இருப்பினும் கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் இந்த பிரச்சனைகளுக்கு எளிதாக நீங்கள் தீர்வு பார்த்துருவீங்க. சகோதரர்களுக்கிடையே சொத்து தொடர்பான பிரச்சனைகள் யாரோ ஒருவரின் மத்தியஸ்தானத்தின் மூலமாக முடிவுக்கு வரக்கூடும். நேர்மையாக செய்த வேலைகளுக்கு முழு பலன் இந்த நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னென்ன விதமான பரிகாரங்களை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சனியின் தீய விளைவுகளில் இருந்து விடுபட 7 வகையான தானியங்கள் மற்றும் பருப்புகளை கலந்து பறவைகளுக்கு மொட்டை மாடியில் வைக்க வேண்டும். ஊதா நிற கைக்குட்டையை எப்பொழுதும் உங்கள் அருகில் வைத்து கொண்டீங்க அப்படின்னா சனியின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். சனீஸ்வர சிலைக்கு எள் எண்ணெயால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தேவைப்படுபவர்களுக்கும் ஏழைகளுக்கும் கருப்பு போர்வை, காலணி, தானியங்கள் மற்றும் இரும்பு பாத்திரங்களை தானம் செய்ய வேண்டும். எறும்புகளுக்கு சர்க்கரை கலந்த மாவை எந்த மரத்தின் அருகிலாவது வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு சனியின் நிலை ரிஷபராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஆண்டின் தொடக்கத்திலையும் சரி முடிவிலும் சில சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதே நேரத்தில் ஆண்டின் நடுப்பகுதியில் சனியால் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி என்பவர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன பரிகாரத்தை தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு விரதம் இருந்து காக்கைக்கு சாதம் வைத்துட்டு வாங்க. நல்ல பலன் அவர் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பணப்புழக்கம் அப்படிங்கிறது தங்களிடம் தடுமாற்றபடியே இருக்கும். உங்களது உழைப்பால் மற்றவர்களை வாழ வைப்பீங்க. யார் உங்களிடம் வாக்குவாதம் கொடுத்தாலுமே அதன்படி அவர்கள் நடந்து கொள்ளாவிட்டால் உங்களுக்கு கோபம் வரும். ஏன் அப்படின்னா நீங்கள் தன்மானம் நிறைந்தவங்களாக இருப்பீங்க. எந்த ஒரு நிலையிலுமே அடுத்தவர் மனம் புண்படாதபடி பேசுவதில் வல்லவர்களாக இருப்பீங்க. இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நிறைய விதமான நல்ல பலனையே கொடுக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரை உங்களது தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி லாபஸ்தானத்திற்கு வராரு. மேலும் மூன்றாவது பார்வை ராசியையும், ஏழாவது பார்வையால் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், 10வது பார்வையால் அஷ்டம ஸ்தானத்தையும் சனி பகவான் பார்வையிடுறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பயிற்சியால் தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையப்போகுது. இதனால் உங்களின் செயல்பாடுகளில் குறிப்பிட்ட காலத்திற்கு முடிக்க இயலாமல் போகக்கூடும். அதே நேரத்தில் பல சாதகமான நிலைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு வரப்போகுதுங்க. உங்களின் வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகளை வலுப்படுத்துவீங்க. செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால அவற்றை ஈடுகட்ட பழைய கடன்களை வசூலிப்பீங்க. நீங்கள் விரும்பிய வீட்டிற்கு குடி போவீங்க. சுகபோக வசதிகளை அனுபவிப்பீங்க. உங்களின் மதிப்பும் மரியாதையும் கூட போகுது. உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கும். அனைத்து செயல்களிலுமே பொறுமையோடும் நிதானத்தோடும் செய்ய வேண்டும். உங்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு பயன்படுவதை விட மற்றவர்களுக்கு பயன்படும் போது நீங்கள் ரொம்பவே ஆனந்தப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அனைத்து செயல்களிலுமே சந்தேகத்தோடு ஈடுபடுவீங்க. மற்றபடி உடல் பொலிவடையும். உங்கள் ஏமாற்றம் நினைக்கு நண்பர்கள் சூழ்நிலைகளை புரிந்து கொள்வீங்க. அதிகம் கவலைப்பட தேவையில்லை. புதிய முயற்சிகளை இறங்கி அனுபவம் பெறுவீங்க. சிரமம் பார்க்காம சாகசங்களில் ஈடுபட்டு வருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கி முன்னேற்றகரமான திருப்பங்கள் உண்டாக போகுது. கடன்களை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகளில் ஈடுபடுவீங்க. நேர்முக எதிர்ப்புகள் அனைத்துமே விலக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை 2, 3, 4 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரியத்திலுமே சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் உண்டாகும். மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களோடு பகை வரக்கூடும். சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் துணிச்சல் வரும். பணவரத்து திருப்தியை கொடுக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறைய போகுது. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகும். எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்று குழப்பம் வரும். உத்தியோகத்தில் இருப்பவங்க டென்ஷனோடு காணப்படுவாங்க. மேலும் மிருகசீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருப்பவர்களின் செய்கை உங்களது கோபத்தை உண்டாக்குவதாக இருக்கக்கூடும்.
கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளோடு அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களை செல்லும் போது மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிந்தால் திருப்பதி சென்று பெருமாளை தரிசனம் செய்து விட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். அதாவது கெட்ட விஷயங்கள் நீங்கி நல்ல விஷயங்கள் பிறக்கும். தாமரை மலரை பெருமாளுக்கு சாற்றி வர பொருளாதார நிலை உயரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடக்க இருக்கு. இதனால் ரிஷபராசி நேர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே ரிஷபராசி நேர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.